பழனியிலே வாழ்கின்ற நமது சர்க்குருநாதர் மூட்டை சுவாமி அவர்களின் பொற்பாத கமலங்களை பணிந்து எனது யூடியூப் நேயர்களையும் மகிழ்ந்து வரவேற்று, நேற்று சொன்ன ஜோதிட நிகழ்வின் தொடர்பை, அதாவது மூட்டை சுவாமி அவர்கள் சொன்ன ஜோதிடத்தை பற்றிய நிகழ்வின் தொடர்பை இன்றும் தொடர இருக்கின்றேன். நேற்று இந்த மாதிரி நவகோள்கள் வினையை பற்றி, நவகோள்கள் நம்மை என்ன செய்யும் சிவன் அருள் இருந்தால் என்று வேயிருதோழி பங்கன் என்ற பாடலை பற்றியெல்லாம் சொன்னேன். அதே சமயத்தில் சாமி அவர்கள் 9 கிரகங்களின் தன்மைகளை மிகச் சுருக்கமாகவே கூறினார், விரிவுபடுத்தி கூறவில்லை. ஆனால் விரிவுபடுத்த வேண்டும் என்பது எங்கள் அவா. ஆனால் நேரமின்மை காரணமாக சாமி அவர்களுக்கு சுருக்கமாகவே தான் கூறினார். சூரியனை வைத்து நம்ம என்ன பலனை காணலாம் தான் என்னை கேட்டார். நான் சாமி பிதாவின் பலனை காணலாம்னு சொன்னேன். வெரி குட், அப்படித்தான் சந்திரனை வச்சு மாதாவின் அந்த பலனை காண வேண்டும். செவ்வாயை வைத்து சகோதரம், பூமி முதலிய பலனை காண வேண்டும். ஞானத்திற்கும் செவ்வாயை எடுத்துக்கொள்ளலாம் என்றார். புதனை வைத்து வித்தை, தாய்மாமன், தாய்வழி பலன், புத்தி, படம், படித்தல், எழுதுதல், வியாபாரம், கணக்கு, ஜோதிட சாஸ்திரம் முதலியவற்றை காண வேண்டும் என்றார். குருவை வைத்து புத்திர பலன், தனபலன், யோக பலனை காண வேண்டும் என்றார். சுக்கிரனை வைத்து கலத்திரம், வாகனம், பரஸ்திரீ, காமலீலை என்ற சுகபலன்களை காண சுக்கிரனை கணக்கிட வேண்டும் என்றார். சனி பகவானை வைத்து அவர் ஆயுசு, ஜீவனம், கடன்கள், நமது கடன், அதாவது கடன் படுறோம்ல அந்த கடன், அதனை காண வேண்டும் என்றார். ராகு பகவானை வைத்து போகம், போக்கியம், ஸ்திரிபோகம், பந்தயம், ஜெயித்தல் முதலியவற்றை காண வேண்டும் என்றார். கேது பகவானை வைத்து, அதாவது ராகு பகவானை வைத்து இவையெல்லாம் காண வேண்டும். மகா வித்வானாவதும் ராகு பகவானால் தான். பொதுவாய் தரித்திரம், பகை, ராஜதண்டனை, ஜீவன விரோத பலனை ராகுவை கொண்டே கணக்கிட வேண்டும்னு குறிப்பிட்டு சொன்னார். கேதுவை வைத்து அவர் ஞானம், பரதேச வாசம், விபச்சாரம் இவற்றை கணக்கிட வேண்டும் என்றார். ஆக 9 நவகோள்கள் தன்மையை பற்றி மிகச் சுருக்கமாக கூறிய சுவாமி அவர்கள் கேந்திராதிபதி தோஷம் பற்றியும் கூறினார். சுப கிரகங்கள் 1, 4, 7, 10 ஆகிய ஸ்தானங்களுக்கு அதிபதியாக இருப்பது கேந்திராதிபதி தோஷம் எனப்படும் என்றார். இவ்வாறு அந்த நவ கிரகங்களை பற்றி சில முக்கிய நிகழ்வுகளை கூறி கேது தசாக்குரிய நட்சத்திரம், அதாவது கேதுவுக்குரிய நட்சத்திரம் எவை எவை என்று விளக்கினார். அஸ்வினி மக மூலம் மூன்றும் கேது, பரணி பூரம் பூராடம் மூன்றும் சுக்கிரன், கிருத்திகை உத்திரம் உத்திராடம் மூன்றும் சூரியன், ரோஹிணி ஹஸ்தம் திருவோணம் மூன்றும் சந்திரன், மிருகசீரிடம் சித்திரை அவிட்டம் மூன்றும் செவ்வாய், திருவாதிரை சுவாதி சதயம் மூன்றும் ராகு, புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி மூன்றும் வியாழன், பூசம் அனுசம் உத்திரட்டாதி மூன்றும் சனி, ஆயில்யம் கேட்டை ரேவதி மூன்றும் புதன். அப்போ 93 27 என்றார். 9 கிரகம், 3 3 நட்சத்திரம், 27 நட்சத்திரம், 12 ராசி, ராசிக்கு 4 பாதம். அப்ப அதாவது ராசிக்கு 4, நட்சத்திரத்துக்கு 4 பாதம், 12 ராசி, நட்சத்திரத்துக்கு 4 பாதம், 27 நட்சத்திரம், 27 × 4 108. அப்போ ஒரு ராசி கட்டத்துக்கு 9 பாதம், அதாவது 2.25 நட்சத்திரம். அப்போ 12 9 108 அப்படிங்கிற கணக்கையும் சொன்னார். அப்புறம் தசாவை சொல்லும்போது கேதுவுக்கு 7 ஆண்டு, சுக்கிரனுக்கு 20 ஆண்டு, சூரியனுக்கு 6 ஆண்டு, சந்திரனுக்கு 10 ஆண்டு, செவ்வாய்க்கு 7 ஆண்டு, ராகுக்கு 18 ஆண்டு, வியாழனுக்கு 16 ஆண்டு, சனிக்கு 19 ஆண்டு, புதனுக்கு 17 ஆண்டு, மொத்த ஆண்டு 120 ஆண்டு. இதுக்கு விம்சோத்திரி ஆண்டுன்னு சொல்லிட்டு என்னைய பார்த்து, என்னடா சரிதானே சாமி சொன்ன கணக்கெல்லாம்னு என்னைய கேட்டார். சாமி நீங்கள் தானே சாமி இந்த கணக்கை போட்டவரே, அப்புறம் எப்படி சாமி அது பிழையாகும்னு சொன்னேன். சரிப்பா சரிப்பா. அதாவது ஸ்தான பலன்களை பற்றியும் சொன்னார். அதையும் சுருக்கமாக தான் சொன்னார். அந்த லக்னங்கிறது ஒருவருடைய ஜென்மம், அதில் உயிர், ஜீவன், தேகம், தோற்றம், நிறம், தற்போதைய ஜென்மம் இருக்கும். இரண்டாம் இடம்ங்கிறது ஒருவனுடைய வாக்குஸ்தானம், குடும்பம், தனம், கண் பார்வை, வித்தை, செல்வம், சத்தியம், சாஸ்திரம், யோக விஷயம், ஆரம்ப கல்வி இருக்கும். மூன்றாம் இடம் என்பது இளைய சகோதரஸ்தானம், பேச்சு வல்லமை, கீர்த்தி, தைரியம், அடிமை, ஆள் அணிகலன், போகம், பக்கத்து இடம், பயணம், இதெல்லாம் இருக்கும். நான்காம் இடம்ங்கிறது மாத்ருஸ்தானம், சுகஸ்தானம், வீடு, வாகனம், நிலம், மாதா பந்துக்கள், வித்தை, வியாபாரம், சௌக்கியம், புதையல், பால், பசு, மாடு, நடுத்தர கல்வி இருக்கும். ஐந்தாம் இடம்ங்கிறது புத்திரஸ்தானம், சந்ததி, நமது புகழ், மாமன்காரகன் யாரு, பிரபுத்துவம் என்ன, தாய்ப்பாட்டன் யாரு, பூர்வ புண்ணியம் என்ன, தமிழ் வித்வான் யாரு, கற்பம், வித்தை, மந்திரம், ஜென்மம், யோக பியாசம், இதெல்லாம் இருக்கும்னாரு. ஆறாம் இடம்ங்கிறது ரோகஸ்தானம், அதாவது வியாதிஸ்தானம், சத்ருஸ்தானம், சத்ரு ரோகம், வழக்கு, கடன், வியாதி, பீடை, ஆயுத மரணம், ஜலகண்டம், குடும்ப விரோதம், தேக துன்பம், மரண துன்பம், கள்ளர் பயம், திருட்டு, விஷத்துன்பம், நடுத்தர உத்தியோகம் இருக்கும் என்றார். ஏழாம் இடம்ங்கிறது மனைவி, அதாவது கலத்திரஸ்தானம், மாரகஸ்தானம், கூட்டாளிகள், அது வாரகஸ்தானம் கூட, கூட்டாளிகள், பந்து ஜன கூட்டம், விவாதம், ராஜசன்மானம், கூட்டுத் தொழில், பின்தாரம், மரணம், புத்திர விரோதம், உள்நாட்டு பயணம், சினிமா, நாடகத் தொழில் இருக்கும் என்றார். எட்டாம் இடங்கிறது ஒரு மனிதனுடைய ஆயுள் ஸ்தானம் என்றார். ஆயுள், மரணவழி, இறப்பு, பீடை, உயரத்திலிருந்து விழுதல், நெடுநாள் வியாதி, முயற்சி கெடுதல், கோபம், அவமானம், பகை விஷயம், தோல்வி இவையெல்லாம் எட்டாம் இடத்தை குறிக்கும் என்றார். ஒன்பதாம் இடம்ங்கிறது பித்ருஸ்தானம், பாக்கியஸ்தானம். அது கடவுள் பக்தியை பற்றி குறிக்கும், குரு உபதேசத்தை பற்றி குறிக்கும், தர்ம பிரயாணம் பற்றி குறிக்கும், பற்பல புண்ணியங்கள், சத்கர்மம், ஜீவனம், பூமி லாபத்தை பற்றி குறிக்கும், சௌகரியம், வஸ்திராபரணம், பிரதேச வாசம், கல்லூரி கல்வியை குறிக்கும்னாரு. 10ஆம் இடத்தை பற்றி சொல்லும்போது ஜீவனஸ்தானம்னாரு. தொழில், கர்மம், ஞானம், பிதாபலன், பிதா பொருட்கள், தர்மம், மடம், பாடசாலை, திருப்பணி, அட்டமா சித்து, குளம், காடு மலைகளில் வசித்தல் போன்றவற்றை குறிக்கும்னாரு. 11ஆம் இடம் லாபஸ்தானம்டா. அது வந்து மூத்த சகோதர ஸ்தானத்தை குறிக்கும். லாபம், பராதர சம்போகம், தாரபலம், வாகனம், வஸ்திராபரணம், நாடகம், சங்கீதம், சினிமா தொழில் பற்றி குறிக்கும்னு சொன்னார். 12ஆம் இடத்தை சொல்லும்போது இது விரயஸ்தானம் அப்பா. செலவு, சயனம், மோட்சம், வெளிநாட்டுக்கு செல்லுதல், அங்கு வசித்தல், அந்நிய தேச உத்தியோகம், தனவிரயம், சகலபோகம், ராஜதண்டனை, மந்திரம், தொழில், புண்ணியம், தியாகம், யாகம், ஹோமம் இதற்றெல்லாம் குறிக்கும்னார். அப்போ ஸ்தான சொரூப பலனை சொன்னவர் ஓரை பலனையும் சொன்னார். ஓரை பலனை சொல்லும்போது அதாவது சூரிய ஓர புருஷ ராசி, அந்த ஓரையில் பிறந்தவன் சகல சௌபாகியத்துடன் வாழ்வானார். சந்திர ஓர பெண் ராசி, சுபகரங்கள் இருக்க பிறந்தவன் எல்லா நற்பயிலும் பெறுவார்னு சொன்னார். அதே மாதிரி ஒவ்வொரு ஓரையாக சொல்லிட்டே வந்தார். பிறகு நல்ல ஸ்தான பலன் என்னன்னு சொன்னார், தீய ஸ்தான பலன் என்னன்னு சொன்னார். இதையெல்லாம் சொன்ன சாமி எங்களை பார்த்து என்னப்பா மண்டை கிட்ட வலிக்குதா அப்படின்லாம் நம்ம நினைக்கக்கூடாதுப்பா. இப்போ ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஆட்சி வீடு சொல்கிறேன். நவ கிரகத்தினுடைய தலைவன் சூரியன், அவனுக்கு ஆட்சி வீடு சிம்மமாகும். சந்திரன் பகவான் அவன் இரவில் தோன்றுபவன், அவனுக்கு ஆட்சி வீடு கடகமாகும். செவ்வாய் என்ற அங்காரக பகவான் அவனுக்கு 2 ஆட்சி வீடு மேசம் விருட்சிகமாகும். புதனுடைய ஆட்சி வீடு மிதுனம் கன்னியாகும். வியாழன் என்ற குருவினுடைய ஆட்சி வீடு தனுசு மீனமாகும். சுக்கிரனுக்கு ஆட்சி வீடு ரிஷபம் துலாமாகும். சனிக்கு ஆட்சி வீடு மகரம் கும்பமாகும். இதெல்லாம் சொல்லிட்டு அப்பா மிக முக்கியமான ஒன்று சொல்ல போகிறேன்ப்பா. பஞ்சாங்கம், அதாவது பஞ்ச அங்கம் அப்படின்னா என்னன்னா, ஒரு இன்னைக்கு உரிய நாள், இன்னைக்குரிய திதி, இன்னைக்குரிய நட்சத்திரம், இன்னைக்குரிய யோகம், இன்னைக்குரிய கரணம், இந்த ஐந்தையும் குறிப்பது பஞ்ச அங்கம். அதாவது பஞ்சாங்கம்னு பேர். பஞ்சனா ஐந்து, அங்கம்னா பிரிவு. அப்புறம் உச்ச வீடு பற்றி சொன்னார். சூரியனுக்கு உச்ச வீடு மேசம்னாரு, சந்திரனுக்கு உச்ச வீடு ரிஷபம்னாரு, செவ்வாய்க்கு வீடு மகரம், புதனுக்கு வீடு கன்னி, வியாழனுக்கு வீடு கடகம், சுக்கிரனுக்கு வீடு மீனம், சனிக்கு வீடு துலா, ராகுக்கு வீடு ரிஷபம், கேதுக்கு வீடு விருச்சிகம். இதை சொல்லும் போது சாமி டிகிரி பாகையில் சொன்னார். அதாவது எப்படி சொல்கிறது அப்படின்னா, சூரியனுக்கு மேசம் 10 டிகிரி பாகை அந்த மாதிரி சொல்லி சொன்னார். அப்புறம் கிரகங்கள் உச்சராசியில் இருந்தால் என்ன நடக்குங்கிறதையும் சொன்னார். ஒரு ஜாதகத்தில் சூரியன் உச்சமாக இருந்தால் நல்ல படிப்புள்ளவனாக இருப்பான்ப்பா, பக்திமானாக இருப்பான், பலமுள்ளவனாக இருப்பான், தர்ம சிந்தனை உள்ளவனாக இருப்பான், பிறருக்கு உதவும் குணம் படைத்தவனாக இருப்பான்ப்பா. சந்திரன் உச்சமாக இருந்தால் செல்வந்தனா, கல்வி மற்றும் விடாமுயற்சி உடையவனாக இருப்பான்ப்பா. செவ்வாய் உச்சமாக இருந்தால் புகழ் பெற்றவனாகவும் ஊக்கம், ஆர்வம், தன்னம்பிக்கை உடையவனாகவும் ராஜபோக வசதியுடன் இருப்பான் அப்படின்னாரு. புதன் உச்சமாக இருந்தால் படிப்பில் உற்சாகம் இருக்கும்னாரு. பிறரால் கௌரவிக்கப்பட்டு அதிர்ஷ்டமுடையவனாகவும் இருப்பான்னாரு. குரு உச்சமானால் பிறருக்கு தலைமை தாங்குவனாக இருப்பான்ப்பா, பிறரை ஆதரிப்பவனாக இருப்பான், பிறரால் மதிக்கப்படுவனாகவும் முன்கோபம் உடையவனாகவும் இருப்பான்னாரு. சுக்கிரன் உச்சமாக இருந்தால் தர்ம சிந்தனையும் திறமை மிக்கவனாக இருப்பான், நீண்ட ஆயுளை கொண்டிருப்பான்னாரு. சனி உச்சமாக இருந்தால் செல்வச் செழிப்பும் மனைவியிடத்தில் அன்பும் நீண்ட ஆயுளையும் கொண்டு புத்திசாலியாக இருப்பான்னு சொன்னார். ராகு கேதுக்கள் உச்சமானால் செல்வம் நிறைந்தவனாக இருப்பான்னு சொன்னார். இந்த மாதிரி ஒவ்வொரு ஜாதக பலனையும் சாமி சொல்லிக்கிட்டே வரும் பொழுது எங்களுக்கு சாமிக்கு ஜாதகம் அப்படிங்கிறது சாமி உருவாக்குனது தான் அப்படிங்கிறத நாங்கள் உறுதியாக நம்பணும். ஏன்னா பரபிரம்ம அவரால் உருவாக்கப்பட்டதான் எல்லாமே. அப்புறம் 12 தமிழ் மாதத்தின் பலனை சொன்னார். சித்திரை மாதத்தில் பிறந்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத சித்திரையிலேருந்து பங்குனி வரையும் சொன்னார். அந்த வீடியோவை நாளைக்கு தரலாம்னு இருக்கேன். நன்றி, வணக்கம்.